பிரித்தானியாவை நாளை தாக்க இருக்கின்ற புயல் காரணமாக ஆயிரக்கணக்கான பாடசாலைகள் மூடப்பட உள்ளன. Southport நகரில் இடம்பெற்ற படுகொலைகளுக்காக கொலையாளிக்கு தண்டனை வழங்கும் நாள் இன்றாகும். பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான சூப்பர் மார்க்கெட் ஒன்று 3000க்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளது. தனது பகுதியில் வசிக்கும் வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யும் முகமாக கவுன்சில் ஒன்று வித்தியாசமான உதவிகளை செய்ய முன்வந்துள்ளது. பிரித்தானியாவில் விரைவில் அறிமுகம் செய்து வைக்கப்பட இருக்கும் டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸ் சம்பந்தமாக மேலதிக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. Southport நகரில் இடம்பெற்ற படுகொலைகளை செய்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்கும் நாள் இன்றாகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த வருடம் Southport நகரில் இடம்பெற்ற மோசமான தாக்குதலில் 3 சிறுமிகள் உயிரிழந்தார்கள், 10 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். இந்த தாக்குதலை மேற்கொண்ட குற்றவாளி அக்சல் ரூடா குபானா கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வந்தார். இன்று அவருக்கான தீர்ப்பு நாளாகும். லிவர்பூல் நகரில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட்டில் இன்று காலை முதல் தொடர்ச்சியாக நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அவருக்கான தண்டனை விவரங்கள் வெளியாகவில்லை. தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட இன்று காலை தொடக்கம் பல தடவைகள் குறித்த இந்த குற்றவாளி எக்ஸல் ருடா குபானா நீதிமன்ற நடவடிக்கைகளை குழப்பியதாக தெரிய வருகின்றது. தன்னால் நீதிமன்றத்துக்குள் இருக்க முடியவில்லை எனவும், தான் வெளியே போக வேண்டும் எனவும், தனக்கு நெஞ்சு வலிக்கிறது எனவும் இவ்வாறு பல்வேறு சாட்டுக்களை சொல்லி நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தொடர்ச்சியாக குழப்பம் விளைவித்துக் கொண்டிருந்ததாக நீதிமன்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இருந்த போதிலும் கூட 2 தடவைகள் அவர் நீதிமன்றத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு பின்னர் அழைத்து வரப்பட்டு தொடர்ச்சியாக நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. Southport நகர நடனப்பள்ளியில் 3 சிறுமிகளை கொலை செய்தது தனக்கு மகிழ்ச்சியான விடயம் என குற்றவாளி எக்ஸல் ருடா குபானா தெரிவித்ததாக போலீசார் இன்று தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், போலீஸ் வந்து இவரை கைது செய்து விசாரிக்கக்குள்ள வந்து இவர் வாய் திறந்து எதுவுமே சொல்லல, அமைதியாக இருந்துட்டு பிறகு இவரை வந்து தனியை கொண்டு போயிட்டு ஒரு செல்லில் அடைச்சா பிறகு அந்த அறையில் வந்து சிசிடிவி கேமராக்கள், ஏனைய கேமராக்கள், ஒலிப்பதிவு கருவிகள் எல்லாத்தையும் கொண்டு செட் பண்ணி வச்சிருந்திருக்கணும். வச்சுட்டு பேசாமல் விட்டுட்டோம். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தனக்கு தானே கதைச்சிருக்கிறார். அவையில் செத்தது சரிதான், அவையில் செத்தது எனக்கு சந்தோஷம்தான், அதுவும் சின்ன பிள்ளைகள் எல்லாம் இப்படி செத்தது அதுன்னு சொல்லி தண்டப்பாடில் கதைச்சிருக்கிறார். அவர் கதைச்ச அவ்வளோத்தையும் வந்து போலீஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் அவருக்கே போட்டு காட்டி உறுதிப்படுத்தினது. அந்த தகவலை வந்து இன்றைக்கு போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள் நீதிமன்றத்தில். எனவே தன்னுடைய வாயாலேயே தானே சகலதையும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார் இந்த குற்றவாளி.
அமேசான் உள்ளிட்ட இணையதளங்களில் கத்தி, வாள்கள் போன்றவை வாங்குவதாக இருந்தால் அதற்கு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. என்னென்று சொன்னால், Southport நகரத்தில் இந்த படுகொலையை செய்த இந்த கொலையாளி வந்து அவருக்கு 17 வயசாக இருக்கைக்குள்ள அமேசானில் இந்த கத்தியை வாங்கியிருக்கிறார். இந்த சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியை வாங்கியிருக்கிறார். அப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட்ஸில் போயிட்டு நீங்கள் கத்தி வாங்குறதாக இருந்தால் கட்டாயம் வந்து ஏஜ் வெரிஃபிகேஷன் இருக்கும். சின்ன பிள்ளைகள் வாங்கவே முடியாது. சின்ன பிள்ளைகள் ஈவன் ஒரு பாராசிட்டமால் கூட வாங்க முடியாது, உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆன்லைனில் வந்து இந்த வெரிஃபிகேஷன் எதுவுமே இல்லாமல் இலகுவாக வாங்க முடியுதாம். அதிலே வந்து இப்போ அமேசானில் வாங்கிக்குள்ள வந்து என்ன சொல்லுவினோம்னு சொன்னால், டெலிவரியின் போது நீங்கள் ஐடி காட்டினா சரி என்று சொல்லி. எனவே டெலிவரி செய்கிற டிரைவர் வந்து கொஞ்சம் கவனஈனமாக இருந்தாலோ அல்லது ஒரு ஆளுட வயசை வந்து சரியான முறையில் கணிக்க முடியாமல் இருந்தாலோ அல்லது ஐடி செக் பண்ணிக்கல கொஞ்சம் அவசரமாக செக் பண்ணாலோ ஏதோ ஒரு பிழை விட்டாலோ இப்படியான கத்தி போன்ற ஆபத்தான பொருட்கள் சிறுவர்களுடைய கைகளில் செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். எனவே 17 வயசில் இருக்கைக்குள்ள இந்த அக்சல் ரூடா குபானா எப்படி அந்த கத்தியை வாங்கினார்ன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அவர் அமேசானில் தான் வாங்கியிருக்கிறார். அதனால அரசாங்கம் வந்து இப்போ புதிய கட்டுப்பாடுகள் 2 வந்து அறிமுகப்படுத்தி இருக்குது. அதாவது 2 தரம் ஐடி வெரிஃபிகேஷன் செய்யணும் கத்தியை வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கும் போதே. அதாவது முதலாவது வந்து வீடியோ காலில் வந்து உங்களுடைய முகத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் கதைக்கிறதை ரெக்கார்ட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணணும் முதலாவது. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஐடி எதுவாக இருந்தாலும் பாஸ்போர்ட்டோ அல்லது டிரைவிங் லைசன்ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கத்தியை வாங்கும் போதே அப்லோட் பண்ணணும் அமேசானில். இப்படியான நடைமுறை வந்து அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆனால் இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள நான் அதை செக் பண்ணி பார்த்தேன். இன்னுமே அந்த நடைமுறை அதில் வரையில. அமேசானில் வந்து இப்போ கூட நீங்கள் டெலிவரி டைமில் ஐடி காட்டினா சரி என்ற மாதிரி தான் இருக்குது. இன்னுமே அது நடைமுறைக்கு வரையில. இருந்த போதிலும் கூட இப்படியான ஒரு நடைமுறையை கொண்டு வரப்போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரித்தானியாவின் பல பகுதிகளை நாளை வெள்ளிக்கிழமையும் நாளை மறுநாள் சனிக்கிழமையும் புயல் தாக்க இருக்கின்றது. எயோவின் புயல் தாக்க இருக்கின்றது. இந்த புயலினுடைய தாக்கம் குறித்து மேலதிக தகவல்களை காலநிலை அவதானிப்பு நிலையம் மெட் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அதாவது தொடக்கத்தில் 80 மைல் தொடக்கம் 90 மைல் வேகத்தில் வீசும் என்று சொல்லி சொல்லப்பட்டது காற்று. ஆனால் இன்று வெளிவந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் மணிக்கு 100 மைல் வேகத்தில் காற்று வீசும் என சொல்லப்படுகின்றது. இது ஒரு ஆபத்தான புயல் என காலநிலை அவதானிப்பு நிலையம் வர்ணித்திருக்கின்றது. அத்துடன் வடக்கு அயர்லாந்தில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக நாளை வெள்ளிக்கிழமை 1000க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்பட உள்ளன. அத்துடன் பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த விழிப்புடன் இருக்கும்படி அரசாங்கம் கேட்டிருக்கின்றது. காரணம், இந்த புயல் வந்து கடுமையான தாக்கங்களை உருவாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக காற்றிலே அடிபட்டு வருகின்ற ஆபத்தான பொருட்கள் வந்து தூக்கி வீசப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மனிதர்கள் மீது மோதுகின்ற போது ஆபத்துகளை விளைவிக்கும். எனவே அனைத்து மக்களும் அவதானமாக இருக்கும்படி காலநிலை அவதானிப்பு நிலையமும் அரசாங்கமும் கேட்டுக்கொண்டுள்ளன. மணிக்கு 100 மைல் வேகத்தில் பல இடங்களில் காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான சூப்பர் மார்க்கெட் ஒன்று 3000க்கும் மேற்பட்ட தன்னுடைய ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளது. அந்த சூப்பர் மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செயின்ஸ்பரிஸ். செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் அடுத்த சில வாரங்களில் 3000க்கும் மேற்பட்ட தன்னுடைய ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், செயின்ஸ்பரிஸ் கடைக்குள்ளே வந்து செயின்ஸ்பரிஸ் கஃபே என்று இருக்கும். அந்த கஃபே எல்லாமே வந்து மூட போயிடுமாம். ஏற்கனவே நிறைய செயின்ஸ்பரிஸில் வந்து அந்த கஃபேகள் வந்து தொடர்ச்சியாக மூடப்பட்டு கொண்டு வருகின்றன. இப்போ வந்து நாடு முழுவதும் 61 இடங்களில் மட்டும்தானாம் அந்த செயின்ஸ்பரிஸ் கஃபே இருக்குது. அதையும் வந்து வெகு விரைவில் மூடப்போகின்றார்களாம். அவ்வாறு மூடுகின்ற போது அதில் பணிபுரிந்த ஏராளமானவர்கள் வேலை இழப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் செயின்ஸ்பரிஸினுடைய நிர்வாக பிரிவில் ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்த பலரும் கூட பணி நீக்கம் செய்யப்பட இருக்கின்றார்கள். இவ்வாறாக யூகே முழுவதும் அடுத்த சில வாரங்களில் 3000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்யப்படுவார்கள் என செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. வருமானம் குறைந்த குடும்பங்களுக்காக கவுன்சில்களால் செய்யப்படுகின்ற உதவி ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி சொல்லப்படும், HSF என்று சொல்லி சொல்லப்படும். அந்த வகையில் நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு கவுன்சிலுமே தங்களால் முடிந்தவரை ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வது வழக்கமாகும். அந்த வகையில் நோர்த் லிங்கன்ஷயர் கவுன்சில் இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அவர்களுடைய பகுதியில் வசிக்கின்ற வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு வழமையாக காசு கொடுப்பார்கள் அல்லது சூப்பர் மார்க்கெட் வவுச்சர் கொடுப்பார்கள். ஆனால் இந்த முறை வந்து இவர்கள் சற்று வித்தியாசமாக சில பொருட்களை வழங்குகின்றார்கள். அதாவது 5000 ஏர் ஃப்ரையர்ஸ் வழங்குகின்றார்கள் வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு நோர்த் லிங்கன்ஷயர் கவுன்சில். அது மட்டும் இல்லாமல் 1300 ஸ்லோ குக்கர் வழங்குகின்றார்கள். அதுபோல 400க்கும் மேற்பட்ட கேட்டில்ஸ்கள் வழங்குகின்றார்கள். இவ்வாறான பொருட்களை வந்து அடுத்து வரும் சில வாரங்களில் தாங்கள் வழங்கி முடிக்கப் போவதாக நோர்த் லிங்கன்ஷயர் கவுன்சில் வந்து அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அந்த குறிப்பிட்ட கவுன்சிலுக்கு கீழே வசிப்பதாக இருந்தால், உங்களுக்கு தகுதி இருந்தால் இந்த பொருட்களில் ஏதோ ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களுக்கு நோர்த் லிங்கன்ஷயர் கவுன்சிலினுடைய இணையதளத்தை அணுகவும். பிரித்தானிய அரசாங்கம் இந்த வருட இறுதிக்குள் டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸை அறிமுகம் செய்து வைக்க உள்ளது என 2-3 நாட்களுக்கு முதல் வெளியான வீடியோ ஒன்றில் பார்த்திருந்தோம். அதனுடைய மேலதிக தகவல்களை இப்பொழுது பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அதாவது அந்த டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸ் எப்படி இருக்கும், எப்படி இயங்கும் என்பது சம்பந்தமாக ஒரு சில மேலதிக அப்டேட்ஸ் தந்திருக்கின்றார்கள். அதாவது வந்து இதுக்காக நீங்கள் ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஆப் வந்து இன்னும் அவைலபிள் இல்லை, இப்போதான் அதை டெவலப் பண்ணி கொண்டிருக்கணும். இந்த வருடம் சம்மர் பகுதியில், அதாவது கோடை விடுமுறை கால பகுதியில் அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அந்த ஆப்பினுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் government.uk wallet, இதுதான் அந்த ஆப்பினுடைய பேர். எனவே இந்த பேரில் இயங்குகிற ஆப், இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான் அந்த ஆப். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் இந்த சம்மர் கால பகுதியில்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸ் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி இப்படித்தான் இருக்கும். எனவே இந்த வடிவத்தில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சம்பந்தமான நிறைய தகவல்களையும் நீங்கள் அதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த மொபைல் ஆப்பில். அதோட ரெண்டு விதமாக வந்து இந்த டிஜிட்டல் ஆப்பை வந்து நீங்கள் உங்களுடைய கையடக்க தொலைபேசியில் வச்சுக்கொள்ளலாம். ஒன்று வந்து இந்த government.uk wallet இந்த ஆப்பில் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஒரு வாலெட் இருக்குன்னு தானே. இப்போ ஐஃபோன்னு சொன்னால் ஐஃபோனுக்குரிய வாலெட் இருக்கும். அதே மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோன்னு சொன்னால் ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்குரிய ஒரு வாலெட் இருக்கும். அதுலேயும் கொண்டே உங்களுடைய டிஜிட்டல் லைசன்ஸை வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். எனவே நீங்கள் பயணம் போயக்குள்ள சரி, அல்லது நீங்கள் வேறு தேவைக்கு லைசன்ஸ் காட்டக்குள்ள சரி, அந்த வாலெட்டில் வச்சே நீங்கள் நேரடியாக உங்களுடைய டிஜிட்டல் லைசன்ஸை காட்டலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த படங்களில் நீங்கள் பார்க்குற மாதிரியான அமைப்பில் தான் அந்த ஆப் இருக்கும். அந்த ஆப் வந்து இப்போ டெவலப் ஆகி கொண்டு இருக்குது. இந்த சம்மர் டைமில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் வந்து இன்னும் ஒரு சில அரசாங்க அலுவல்களை வந்து நீங்கள் பார்க்கலாமாம் என்று சொல்லி சொல்லப்படுது. உதாரணமாக சைல்ட் கேருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதாக இருந்தால் அதுக்குரிய லிங்க் இங்கே இருக்குமாம். இங்கே வச்சே நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே போல் லொஸ்ட் பாஸ்போர்ட், உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் துளைச்சா அது சம்பந்தமான ரிப்போர்ட் பண்ணுறதாக இருந்தால் அதையும் இதே ஆப்புக்குள்ளேயே செய்ய முடியுமாம். அதே போல் உங்களுடைய வாகனங்களுக்கான MOT பற்றிய விவரங்களையும் MOT புதுப்பிக்கிறதுக்கான விவரங்களையும் இதே ஆப்பில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த வருடத்தினுடைய இறுதியில் பிரித்தானியாவில் டிஜிட்டல் டிரைவிங் லைசன்ஸை அறிமுகம் செய்ய உள்ளது பிரித்தானிய அரசு. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.